வாய்ப்பை வந்து எமது வாசகர்களுக்கு இந்த தொகுப்பு கொடுத்திருக்கிறது. இது சிறப்பான விடயம். இது பற்றி மேலும் உரையாடல்கள் தேவை என்பதை பதிவு செய்து உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எஸ்.ஆர். தனபாலசிங்கம் ஆசிரியர் ஆரம்ப காலத்தில் ஒரு வாசகர் வட்டத்தை உருவாக்கி பல எழுத்தாளர்களை உருவாக்கிய பெருமைக்குரியவர்.
மதிப்பீட்டுரையினை வழங்கி வைப்பதற்காக இலக்கிய ஆய்வாளர் என்று மட்டுமே உங்களுக்கு தெரியும். சுகாதார பரிசோதகர், சமூக ஆர்வலர் திருவானா முரளிதரன் அண்ணா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
சிறப்பு விருந்தினர்கள், அழைப்பாளர்கள், அன்பார்ந்த சகோதரர்கள் அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கம். இப்பொழுது உரைகள் எல்லாம் இரண்டு இரண்டாக வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அறிமுகரை இரண்டும் தொடர்ச்சியாக வந்தது. மதிப்பீட்டுரை என்னை தொடர்ந்து அடுத்த நூலுக்கான மதிப்பீட்டுரையும் வர இருக்கிறது. மதிப்பீட்டுரை என்கின்ற போது இந்த நூல் ஒரு தொகுப்பு நூல் என்கின்ற வகையில் இதில் சிலரினுடைய உழைப்பு இருக்கிறது. ஒன்று கவிஞர்களினுடைய உழைப்பு, அடுத்ததாக அதை மொழிபெயர்த்தவர்கள், அதற்கு பிற்பாடு இதை தொகுத்தவர்கள். சில வேளைகளில் கவிதைகள் மூலமொழியிலிருந்து ஆங்கிலத்திற்கு வந்து ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்ப்பு வந்தால் இன்னொருவரும் அதற்குள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக மதிப்பீட்டு உரைகளும் வந்து அநேகமாக நமது பகுதியில் ஒரு நயவுரை போலவே அமைந்து வருகிறது வழக்கமாக இருக்குது. அதிலும் வந்து மொழிபெயர்ப்பு கவிதைகள் அல்லது மொழிபெயர்ப்பு நூல் என்றக்குள்ள வந்து நிச்சயமாக அது மூல மொழியில சிறப்பான பிரதிகள் என்கின்ற அளவுல தான் அது மொழிபெயர்ப்புக்கு உட்பட்டு வர்றதால அவை சம்பந்தமான குறைபாடுகளை விமர்சனப்படுத்துவது வந்து முற்றிலும் இல்லாமலே இருக்கிறது. ஆகவே அந்த மரபுகளை தாண்டி நாமும் செல்ல முடியாத இருக்கிறபடியால் நாங்கள் முக்கியமாக இந்த மொழிபெயர்ப்பு அந்த அந்த நிலை பற்றியும் இந்த கவிதைகள் எமக்கு சொல்கின்ற விடயங்களை பற்றியும் ஓரளவு பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். மொத்தமாக 34 கவிதைகளை கொண்ட தொகுப்பு. இதில் வந்து பார்த்தீங்கள் என்றால் ஒரு ஆறு வகையான விடயங்கள் இதற்குள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது மார்க்சிச சிந்தனைக்கூடாக வாசிக்க வேண்டிய கவிதைகள். இரண்டாவதாக நாங்கள் பார்த்தோம்னா பெண்ணிய சிந்தனைகளுக்கூடாக வாசிக்க வேண்டிய கவிதைகள். அதே போல சமூக நீதி சிந்தனைகளுக்கூடாக வாசிக்கப்பட வேண்டிய கவிதைகள்.
அதே நேரம் நவகாலனித்துவ விமர்சன பார்வையுடைய கவிதைகளும் சில உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. சில கவிதைகள் வந்து இந்த மொழிபெயர்ப்பினுடைய பரிமாணங்களை பேசுவதாக அமைந்திருக்கிறத நாங்க பார்க்கலாம் இந்த இந்த தொகுப்புல. அதே மாதிரி இந்த 5 பகுதிக்குள்ளேயும் அடங்காத சில கவிதைகளும் கூட இந்த இந்த தொகுதியில் இருக்கிறத நாங்க பார்க்கலாம். இப்போ பொதுவா மொழிபெயர்ப்பு கவிதை அப்படி என்று இதற்கு நாங்கள் தலைப்பு வழங்கி இருந்தாலும் கூட இந்த இந்த செயற்பாட்டில் கவிதைகள் வந்து இரண்டு வகையாக வந்துவிடும். ஒன்று வந்து கவிதை மொழிபெயர்ப்பு, அதாவது வந்து கவிதை மொழிபெயர்ப்புக்குள்ளாகி வரும், தமிழில் வரும். இரண்டாவது கவிதையை மொழிபெயர்த்து கவிதையாக தருவது, மொழிபெயர்ப்பு கவிதை. அவை இந்த ரெண்டு பகுதிகளையும் வந்து இந்த தொகுதிக்குள்ள நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம்னு சொன்னா, முதலாவது கவிதை வந்து வீரனாக்குவது எது. அதற்கு இங்க மொழிபெயர்ப்பு எப்படி கிடைக்குது என்றால், ஏற்கனவே கவிச்சுடர் வாசிச்ச அந்த கவிதை, அதாவது வந்து போர்க்களத்தில் சாகும், முன்னுக்கு ஒரு இது போயிட்டு, போர்க்களத்தில் சாகும் வீரன் உள்ளான், பசியாலும் நோயாலும் சாகும் வீரன் உள்ளான், ஏதோ விபத்தில் சாகும் வீரன் உள்ளான், வயது முதிர்ந்து சாகும் வீரன் உள்ளான். இது வந்து ஒரு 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 பந்தி. இதுல நேரடியான ஆங்கிலத்தை நம்ம பார்த்தோம்னா, there is the hero who is dies in the battlefield. கிட்டத்தட்ட மொழிபெயர்ப்பு நேரடியாக அதே வார்த்தைகளை கொண்டு வருது. இதை வந்து நம்ம இது மிகப்பெரிய ஆளுமை என்று பேசப்படுகிற சிவசேகரம் அவர்கள் மொழிபெயர்த்த கவிதை. இதே கவிதையை வந்து வேறொரு மொழிபெயர்ப்பு நம்ம பார்த்தோம்னா இப்படி வரும். போர்க்களத்தில் வீழ்ந்தவரும், பசியால் சிதைந்தவரும், விபத்தில் மறைந்தவரும், முதுமையில் மூடியவரும் அப்படி என்றது போகும். கிட்டத்தட்ட அதே அதே வார்த்தை. கடைசியா அந்த கவிதை எப்படி முடியுதண்டா, அனைவரின் உயிரும் சொல்வது ஒன்றை, மக்களுக்காக சுவாசித்தலை சுவாசித்ததால் நாயகன் நானே அப்படின்னு சொல்லி. நான் என்னன்னா நான் மக்களுக்காக சுவாசித்தேன், மக்களுக்காக வேலை செய்தேன் என்றபடியால நான் தான் நாயகன் அப்படின்ற மாதிரி அந்த கவிதை முடியும். இது வேறொரு வகையான மொழிபெயர்ப்பு. இந்த மொழிபெயர்ப்பை செய்தது நானும் வேற யாருமும் இல்லை. ChatGPT இந்த இந்த கவிதையை கொடுத்து இந்த இந்த கருத்து சிதையாம எனக்கு ஒரு வேற கவிதை தாங்க இதை கொடுத்துருக்கேன். சரி, இதை இன்னும் கொஞ்சம் கவித்துவத்தோட தாங்க அப்படி என்று சொல்லி ChatGPT கேட்க அது இப்படி தெரியும். மரணம் தான் நாயனை சிருஷ்டிக்காது, போராட்டத்தின் அர்த்தம்தான் பாடும், விபத்தில் மறைந்தாலும் நின்று நிற்பார், முதுமையில் விழுந்தாலும் நினைவில் இருப்பார் அப்படி என்று தொடங்கும். இது வேறொரு விஷயம். இதை கொண்டு போய் அவரை கேட்க, ChatGPT கேட்க, இதை வந்து ஒரு ஒரு பின்னணித்துவ பாணியில இதை தர சொல்லி கேட்டா அது ஒரு வேறொரு வேர்ஷன் ஒன்றை கொடுக்குது. ஆகவே மொழிபெயர்ப்பு என்பது வந்து பல்வேறு பரிமாணங்கள்ல ஒவ்வொருத்தனுடைய எண்ண அலைகளுக்கு ஏற்ப மாறுபட்டு கொண்டு போறதை நாங்க பார்க்கிறோம். இப்ப ஏற்கனவே தலைவர் அவர்கள் சொன்ன அந்த கவிதை வந்து அது மொழிபெயர்ப்பு, நேரடி மொழிபெயர்ப்பில் இருந்து சற்று வித்தியாசப்படுது. எப்படி என்று கேட்டால் அது ஒரு தழுவல் மாதிரி இருக்கு. அது கருத்தை தழுவிக்கொண்டு தன்னுடைய சொந்த வார்த்தைகள்ல மொழிபெயர்ப்பு கொடுக்கிறது. தேசிக விநாயகம் பிள்ளை சொன்னது. அதே மாதிரி அதே கவிதையை நான் திரும்பி அதை சொல்லதில்லை, ஏற்கனவே சொன்ன கவிதை தானே. அதே கவிதையை வந்து சூ து க யோகி என்றவர் எப்படி மொழிபெயர்த்திருக்கிறார் என்று பார்த்தோம்னா, மாதவி பூங்கொடி நிலையில் மணிக்கவிதை நூல் ஒன்றும் தீதரு செந்தேன் மதுவும் தீங்கனியும் பக்கத்தில் காதலினி பாட்டிசைத்து கனிவோடு கூடுவையே ஏதுமினி கவலை இல்லை இது போன்றோ பரமபதம் அப்படி என்று அவர் மொழிபெயர்ப்பு. கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு கவிதையை இப்படி இப்படி ஒரு கவிதையை நீங்க பார்க்கலாம் தமிழ்ல. ஒரு கட்டு வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு, புகையிலை, வாய்கழுவ நீர், பிளாஸ்க் நிறைய ஐஸ், ஒரு பெட்டி பிராந்தி, பத்திப்பட்டி, சிகரெட், சாம்பல் தட்டு, பேசுவதற்கு நீ நண்பா, இந்த சாவிலும் ஒரு சுகம் உண்டு அப்படி என்ற ஒரு கவிதை நீங்க பார்க்கலாம். அவை இது ஒரே கருத்தை வைத்துக்கொண்டு இரண்டு மொழிபெயர்ப்புகள், கிட்டத்தட்ட மூன்று மொழிபெயர்ப்புகள் அந்தந்த சூழலுக்கும் அந்தந்த வாழ்வியலுக்கும் ஏற்ற மாதிரியான மொழிபெயர்ப்பை வந்து நம்ம பார்க்கணும். ஆகவே மொழிபெயர்ப்பு முதல்ல தனிய சொற்களை மொழி பெயர்க்கிறதாக இருந்தது. உணர்வுகளோட அந்த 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 பண்பாட்டோட வந்து மொழிபெயர்க்கக்குள்ள அது வேற ஒரு வடிவத்துல கருத்துக்களை உள்ளடக்கி கொண்டு வரும். இதே மாதிரிதான் ஒரு மொழிபெயர்ப்புல வந்து இந்த மிடில் பேசேஜ் அப்படின்ற ஒரு சொல், மிடில் பேசேஜ்ன்னு சொன்னா நாங்க நேரடியாக அதை நாங்க மொழிபெயர்த்தோம்னா நடுவீதி அல்லது நடுப்பாதை அப்படின்றதான் அது வரப்போகுது. ஆனா அது வந்து பண்பாட்டு விடயங்களை நம்ம அதை பார்க்கக்குள்ள அது ஒரு முக்கியமான விஷயமாக கரிபியன் தீவுகள்ல இருக்கிற கரும்பு தோட்டங்கள்ல மனிதர்கள் பட்ட துன்பியலை பற்றி பேசுகிற இரண்டு சொற்கள் முழுமையாக நேரடியாக இப்படி மொழிபெயர்க்கக்குள்ள வந்து அந்த அந்த பண்பாடு சார்ந்த அந்த விடயம் சார்ந்த வழிகளை வந்து அந்த சொல் கொண்டு வராமல் போயிடும். அப்ப அதுல பார்க்கிறோம் என்னன்னு சொன்னால் அது ஒரு அதாவது வந்து அந்த மிடில் பேசேஜ்ன்றது வந்து ஐரோப்பியர்கள் ஆப்பிரிக்காவுக்கு போய் அங்க அடிமைகளை ஏற்றி கொண்டு கரீபியன் தீவுகள்ல வந்து அடிமைகளை விட்டுட்டு தங்களுக்கு தேவையான சீனியையும் சர்க்கரையையும் எடுத்துக்கொண்டு திருப்பி ஐரோப்பா போறது. இப்ப இதுல வந்த மிடில் பேசேஜ் என்று வரக்கூடிய ஆக்கங்கள், இலக்கியங்கள் கரீபியன் தீவுல இருந்த கரும்பு தோட்டங்கள்ல வேலை செய்கிற மனிதர்கள பாடுகளை பற்றி பேசி, இப்ப இதை தமிழுக்கு மொழிபெயர்ப்புக்குள்ள எப்படி மொழிபெயர்க்கு, இதுக்கான சொல் என்ன அப்படி என்றால் அதை வந்து துன்பக்கேணி அப்படி என்று சொல்லி சொன்னாங்க. துன்பக்கேணி என்ற கவிதை உங்களுக்கு தெரியும், பாரதி என்ற கவிதை. பிஜி தீவுகள்ல இருந்த கரும்பு தோட்டங்கள்ல வேலை செய்த தமிழ் பெண்கள்ன்ற பாடுகளை பற்றி பேசுகிற ஒரு கவிதை. இதே மாதிரி வண்ணனில வந்த ஒரு கதை எழுதியிருக்கிறேன், துன்பக்கேணி. அது வந்து இலங்கையில் தேயிலை தோட்டங்களுக்கு இடம்பெயர்ந்து வந்த தமிழ்நாட்டிலிருந்து இடம்பெயர்ந்த தமிழ் பெண்கள் படுற பாடுகளை பற்றி. ஆகவே அந்த மிடில் பேசேஜ் என்ற அந்த சொற்களுக்கு, அந்த சொல்லுக்கு மொழிபெயர்ப்பாளர்கள் துன்பக்கேணி என்ற ஒரு சொல்ல பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சாங்க. ஏன்னு சொன்னா அந்த அந்த கருத்து அது உள்கொண்டிருக்கிற அந்த வலி இந்த சொல்லிலிருந்து தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. ஆகவே இது இரண்டாவது நிலையில வந்து மொழிபெயர்ப்பு அந்த பண்பாட்டையும் அது வைத்திருக்கக்கூடிய உணர்வுகளையும் தாங்கி வார சொற்களை வந்து தேடி கவிதைகளுக்குள்ளேயும் மொழிபெயர்ப்புகளுக்குள்ளேயும் பயன்படுத்த வேண்டிய தேவையை கொண்டு வரும். மூன்றாவது நிலையில பின்னவீனத்துவ நிலையில மொழிபெயர்ப்பு அப்படி என்று வரக்கல ஏற்கனவே கருத்துகளையும் அந்த உணர்வுகளையும் பேசுகின்ற மொழிபெயர்ப்புகள் வந்து இரண்டாவது நிலையில இருக்கக்குள்ள, மூன்றாவது நிலையில வந்து சொற்களுக்கு வந்து நிரந்தரமான கருத்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க பின்னவீனத்துவியலாளர்கள். அவை ஆசிரியர் இறந்து விடுகிறான் அப்படின்னு பேசுறாங்க. அதாவது வந்து படைப்பு அல்லது டெக்ஸ்ட் வந்து, அதாவது வந்து பிரதி வந்து வாசகன் கைக்கு போகக்குள்ள அவர் உருவாக்குற கருத்துக்கள் வந்து வேறு. அவை மொழிபெயர்ப்பு வந்து இந்த இடத்துல மிகப்பெரிய சவால்களை சந்திக்குது. இப்ப இந்த மூன்று விஷயங்கள்லையும் வந்து எப்படி இந்த கவிதை நூல் முகம் கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா மூன்று கவிதைகளை நம்ம பார்க்கலாம். ஒன்றுதான் வந்து ஒரு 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 கவிதை ஒன்று இருக்கு, பெண்ணிய சிந்தனைகளுக்கூடாக வாசிக்கும் கவிதை என்கிற அந்த தொகுப்புக்குள்ள வரக்கூடிய எம்என், அதாவது ஆண்கள் அப்படி என்ற ஒரு கவிதை. இதை மொழிபெயர்த்திருக்கிறார் வந்து எங்களுடைய லலிதகோபன் அவர்கள். மாயா ஆஞ்சலோ எழுதின கவிதை. அது வந்து மிக மிக முக்கியமாக மிகவும் கூர்த்திறன் மிக்க உணர்திறன் மிக்க சொற்களை வந்து தன்னகத்தை உள்ளடக்கிய ஒரு கவிதை. அதற்கான தமிழ் சொற்களை தேர்ந்தெடுக்கிறது வந்து மிக கஷ்டமான, மிகவும் உன்னிப்பாக கவனித்து செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதை வந்து எப்படி நான் அந்த சில சொற்களை வந்து நான் இதுல அவர் பயன்படுத்தி இருக்கிற முறையை நம்ம பேசினோம்னா, ஒன்று வந்து ஆங்கில வார்த்தைகள் வந்து like a cat and the girl's breast அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். இப்ப அதை வந்து இங்கே அவர் பயன்படுத்தக்குள்ள வந்து ஒரு பூனையை போல, ஒரு பருவ பெண்ணை மார்பினை போல உயர்ந்திருந்தன அவர்களின் தின்தோள்கள் அப்படி என்று அவர் சொல்லுவார். அந்த சொற்களுக்கான மொழிபெயர்ப்பை வந்து இந்த மொழிக்குள்ள கொண்டு வரக்குள்ள அது ஒரு உணர்திறன் மிக்க சொற்கள் வரக்குள்ள வந்து அவர் அதுக்கு பயன்படுத்தக்கூடிய சொற்கள் வந்து மிகச்சிறப்பானதாக அவர் பயன்படுத்தி இருக்கிறத பார்க்கலாம். அடுத்ததான் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த last raw egg in my hand அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது வந்து உலகத்தினுடைய அவர் அதுக்கு அவர் சொல்றார், இந்த உலகத்தின் ஈச்சு பச்சை முட்டை போல் அவ்வளவு மிருதுவாய் அப்படி என்று பயன்படுத்துறார். இவ்வாறான சொற்களை வந்து இந்த மொழிபெயர்ப்புக்குள்ள கொண்டு வாரது ஒரு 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 சிறந்த செயலாக அல்லது இந்த வாசிப்பு வாசகர்களினுடைய மனநிலையில இந்த பண்பாட்டு விழுமியங்களோடு ஒத்து போகக்கூடிய மாதிரியான சொற்களை பயன்படுத்திய இந்த மொழிபெயர்ப்பு சிறப்பானதாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி மார்க்சிச சிந்தனை கூடாக வாசிக்கக்கூடிய ஒரு கவிதை ஒன்று இருக்குது. அது வந்து கவிதையினுடைய உள்ளடக்கம் வந்து அப்படி எப்படி இருக்கும்னு சொன்னா, கவிதை ஒரு தார்ச்சாலை பேவ் ரோட் பற்றி தொடங்குது. அந்த சாலை அந்த அந்த பாதை வந்து ஒரு இடத்துல முடியும். அதுக்கு பிறகு வந்து அந்த முடிகிற இடத்துல இருந்து வீடு வரைக்கும் வந்து இன்னொரு சின்ன பாதை இருக்கும். அது வந்து சேறு மூடி, சேறு உடையதாக கொடிகள் எல்லாம் மூடி வயல்களுக்கு செய்யும் பாதை மாதிரி அப்படி இருக்கு. மோசமான ஒரு பாதை. இந்த வீடு மகிழ்ச்சி அடையும். இந்த பாதை தார் போட்டு கொண்டிருக்க இந்த வீடு என்ன செய்யுமாண்டா, இந்த இந்த பாதை நம்மளோட வீடு வரைக்கும் வரப்போகுது. ஆனா வீடு வரைக்கும் வராது, குறிப்பிட்ட இடத்துல பாதை நின்றுடும். இப்ப இது வந்து ஒரு மார்க்சிச சிந்தனையில வாசிக்கப்படக்குள்ள இந்த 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 பாதை என்றது வந்து முதலாளிகளுக்கும் வசதி படைத்தவர்களுக்குமான ஒரு இதாகவும், உழைப்பாளர்கள் துன்பத்தில் உழைப்பவர்கள் எல்லோ அவர்களுக்கு வந்து எப்பயுமே வந்து பாதை கிட்ட வராது, அடைய முடியாத ஒரு விடயமாக இந்த இந்த கவிதை பேசும். இது ஒரு இந்திய எழுத்தாளரால் எழுதப்பட்ட கவிதை. இன்னொரு கவிதையை நாங்க பார்க்கிறதோட இந்த குறையை நாங்க நிறைவுக்கு கொண்டு வரலாம்.
இது வந்து சமூக நீதி அடிப்படையில நாங்க பார்க்க வேண்டிய கவிதை. ஏற்கனவே நாங்க பேசின கவிதை தான். ஒரு தலைவருக்கு இருக்க வேண்டிய அந்த பண்புகளை வந்து இது பேச. ஆக மொத்தத்துல வந்து இந்த முழு தொகுப்பும் வந்து மனிதர்களை கிட்டத்தட்ட ஆடுகளும் ஓநாய்களும் எப்படி தன்னுடைய ஓநாய்களுக்குள்ள எப்படி பல்வேறு கவிதைகளை கொண்டிருந்ததோ, அதாவது வந்து மார்க்சிசம் சம்பந்தமா பேசக்கூடிய கவிதைகள், சமூக நீதி பற்றி பேசக்கூடிய கவிதைகள், அவர் அப்பப்ப பார்க்கிற விடயங்களுக்கு எதிர்வினையாக மனசுல தோன்றக்கூடிய கவிதைகள் எப்படி ஆடுகளும் ஓநாய்களும் கொண்டிருந்ததோ, அதே போல அப்பப்ப அந்த இந்த கவிதைகளை வந்து அதனுடைய மொழிபெயர்ப்புகளை வந்து இந்த நீங்களும் எழுதலாம் என்கின்ற அந்த சிற்றிதழில் வந்து பிரசுரித்து வந்திருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு முழு தொகுப்பாக பார்க்கல. அவர் கூறியது போல ஆங்கிலத்தையும் மொழிபெயர்ப்பையும் ஒருங்கே கொண்டு வந்த இதை முதலாவது என்று சொல்வதை விட அதற்கு பிற்பாடு வந்திருக்கிறது. உண்மையில் அந்த காலங்களில், அதாவது வந்து 2007 இருந்து 2024 வரைக்குமான சிற்றிதழ்கள் வெளிவந்த காலங்களில் இது ஒரு புது முயற்சியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் மூலமும் பெயர்ப்பும் வந்து பக்கத்திலே பக்கத்திலே இருக்கும். அதை வந்து வாசித்து சரிபார்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு பரீட்சார்த்தமான அல்லது அந்த அந்த வாய்ப்பை கொடுக்கின்ற இடமாக இந்த தொகுப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. இதை அத்தனையையும் ஒரே நேரத்தில் வாசிக்கின்ற அந்த வாய்ப்பை வந்து எமது வாசகர்களுக்கு இந்த தொகுப்பு கொடுத்திருக்கிறது. இது சிறப்பான விடயம். இது பற்றி மேலும் உரையாடல்கள் தேவை என்பதை பதிவு செய்து உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து நீங்களும் எழுதலாம் சிற்றிதழும் சார்பு இயங்கியலும் 2007 முதல் தற்போது வரையான நிலைமையை உரையினை வழங்குவதற்காக சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஆன அச்சுதன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
வணக்கம். எல்லாம் வல்ல கோணேச பெருமானை வணங்கி எனக்கு வழங்கப்பட்ட தலைப்புக்குள் மட்டும் நான் சில விடயங்களை பதிவு செய்யலாம் என நினைக்கிறேன். எஸ்.ஆர். தனபாலசிங்கம் யார்? கடந்த 20 வருடங்களாக இயங்கி நிலையில் இலக்கியத்தில் பதிவு செய்திருக்கின்றார். அவருடைய கல்வி புலம் யாழ் மண்ணை மையமாக அமைந்திருந்தது. மலையகத்தில் அவருடைய ஆசிரியர் பணி ஒரு தசாப்த காலமாக நீடித்திருந்தது. அதன் பின் திருகோணமலை மண்ணில் ஆசிரியர் பணி ஆற்றிய ஒரு இலக்கிய செம்மல்.
நீங்களும் எழுதலாம் சஞ்சிகையின் மூலம் ஈழத்தில் தடம் பதித்தவர் S R. Thanabalasingam. S R. Thanabalasingam என்றால் யாருக்கும் தெரியாது. ஆனால் நீங்களும் எழுதலாம் சஞ்சிகையின் ஆசிரியர் என்றால் எஸ்.ஆர். தனபாலசிங்கம் என பதிவு செய்யும் அளவுக்கு அவருடைய இயங்கு நிலை காணப்பட்டது. ஆசிரியரை எனக்கு முதலில் அறிமுகப்படுத்தியவர் கவிஞர் சம்பூர் மதனரூபன். அவர் மூலமே நான் அவருடனான ஆரம்ப காலம் எனக்கு தொடர்பு ஏற்பட்டது. 2007 மார்ச் ஏப்ரல் மாத இதழாக வெளிவந்த நீங்களும் எழுதலாம் கவிதைக்கான சிற்றிதழ் இன்று ஈழ மண்ணில் ஒரு வரலாற்று பொக்கிஷமாக காணப்படுகின்றது. உண்மையிலேயே 34 இதழ்கள் இதுவரை வெளிவந்திருக்கின்றது. அந்த அளவு எனது பார்வை கெட்டிய வகையில் கவிதை சிற்றிதழ் இதுவரை 34 தொடர்ச்சியான ஒரு சஞ்சிகை வெளிவந்ததாக எனது பார்வையில் நான் காணவில்லை. அத்துடன் அதில் முக்கியமானவற்றை ஆவணப்படுத்தி ஒரு பெரும் தொகுப்பாக அதை வெளியிட்டிருந்தார். அது இன்று பல்கலைக்கழகங்களில் ஆய்வுகளுக்காக உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. திருகோணமலை பொது நூலகத்தில் இவருடைய அந்த பெருநூல் இரு மாணவர்கள், குறிப்பாக மட்டக்களப்பு மண்ணிலிருந்தும் யாழ் மண்ணிலிருந்தும் இரு மாணவர்கள் ஆய்வு செய்திருக்கின்றார்கள். காரணம், அந்த இரு மாணவர்களும் நூலகத்திற்கு வந்து என்னிடம் கதைத்து அது விடயமாக என்னிடம் வினாவி இருந்தார்கள். அத்துடன் மிக விரைவில் அவருடைய சஞ்சிகையின் திருகோணமலை பார்வை என்ற பதத்திற்குள் ஒரு பல்கலைக்கழக மாணவி ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார். ஏன் நான் இவ்விடத்தில் அந்த மூன்று விடயத்தையும் குறிப்பிடுகின்றேன் என்றால், எஸ்.ஆர். தனபாலசிங்கம் என்ற தனி மனித ஆளுமை ஈழத்து இலக்கிய வளர்ச்சியில் தனக்கான ஒரு தனித்துவத்தை நிலைநாட்டியிருக்கின்றார். குறிப்பாக ஒரு புத்தகத்தை வெளியிடுவது என்பது சாதாரண ஒரு விடயம் அல்ல. ஏனென்றால் அந்த அனுபவம் எனக்கு இருக்கின்றது. ஆனால் ஒரு சஞ்சிகையை கட்டமைத்து வெளியிடுவது என்பது ஒரு மிக பெரும் கஷ்டமான ஒரு சூழல். அந்த சூழலை கடந்து 34 இதழ்களை வெளியிடுவது என்பது ஒரு காத்திரமான ஒரு பணி, காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பணி.
இதைவிட அவர் அதனுடன் மட்டும் நிற்கவில்லை. இன்று திருகோணமலை மண்ணில் சில ஜம்பவான்களாக காணப்படும் இலக்கிய கர்த்தாக்கள் உடைய நூல்களை வெளியிட்டிருக்கின்றார். நான் சில பெயர்களை குறிப்பிட்டே ஆக வேண்டும். அஸ்ரபா நூர்தீன் என்ற பெண் ஆளுமை உடைய நூலினை நீங்களும் எழுதலாம் பதிப்பகத்தின் ஊடாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. கவிஞர் செல்லிதாசனுடைய நூல் ஒன்று நீங்களும் எழுதலாம் பதிப்பகத்தின் ஊடாக வெளிவந்திருக்கின்றது. ஏன் நான் இந்த இரண்டு பேரையும் குறிப்பிடுகின்றேன் என்றால், அவர்கள் இருவரும் ஈழத்தில் மிக முக்கியமான இலக்கியவாதிகள். அது மட்டுமல்ல, அவருடைய செயற்பாடுகள் இலக்கியத்திற்கு அப்பாலும் பயணித்திருக்கின்றது. அதாவது காலத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களை அந்த காலத்திலே கௌரவிக்க வேண்டும் என்பதிலும் அவர் பின்னிற்கவில்லை. அந்த வகையில் இதுவரை பலரை அவர் கௌரவித்திருக்கின்றார். அந்த கௌரவித்தவர்கள் அனைவரும் திருகோணமலை மண்ணில் கால் பதித்து இலக்கிய பணி, ஊடக பணி, சமூக பணி ஆகியவற்றில் பதித்தவர்களை அவர் செய்திருக்கின்றார். கவியரங்குகள் இதுவரை அவர் 35 கவியரங்குகளை இந்த திருகோணமலை மண்ணில் பதித்திருக்கின்றார், ஆவணமாக்கியிருக்கின்றார். எங்களுடைய மிக பெரும் குறைபாடு நிகழ்வுகளை நடத்துவதுடன் மட்டும் நின்று விடுவது, அதை ஆவணப்படுத்துவது என்பது மிக மிக குறைவு. அந்த பிழையை தனபாலசிங்கம் செய்யவில்லை. காரணம், அவருடைய ஒவ்வொரு செயற்பாடுகளும் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது நான் பார்க்கக்கூடிய ஒரு செயற்பாடு காணப்பட்டது. நான் நூலகத்தில் நூலக உதவியாளராக கடமையாற்றுகின்ற பணியினால் அவருடைய செயற்பாடை நான் பல்கலைக்கழகங்களில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பல்கலைக்கழகத்தில் உள்ள மாணவர்கள் திருகோணமலை நூலகத்திற்கு வருகின்ற போது திருகோணமலை எழுத்தாளர்களுடைய பல விடயங்களை ஆவணம் செய்ய முடியாமல் திரும்பிச் செல்கின்றார்கள். காரணம், அவர்களுடைய வரலாற்று பொக்கிஷங்கள் இங்கே இல்லை. ஒரு சில பேருடைய வரலாற்று விடயங்கள் தான் இங்கு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் பல்கலைக்கழக மாணவர்களின் மேல் படிப்பிற்காக, அவர்களுடைய ரிசர்ச்சுக்காக கூடுதலாக தனபாலசிங்கம் ஐயா அவர்களுடைய நீங்களும் எழுதலாம் சஞ்சிகை தான் இன்று பல்கலைக்கழகத்தில் பல பட்டப்படிப்புக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது.
ஏன் நான் அதை குறிப்பிடுகின்றேன் என்றால், இங்கு முக்கியமான எழுத்தாளர்கள் இங்கு இருக்கின்றார்கள். அதை நூலகங்களுக்கு கட்டாயம் நீங்கள் வழங்குங்கள். திருகோணமலை பொது நூலகத்தை மட்டும் நான் குறிப்பிடவில்லை. ஈழத்தில் உள்ள சகல நூலகங்களுக்கும் உங்களுடைய நூல்களை கட்டாயம் அதை பணம் கொடுத்து வாங்க முடியாமல் இருந்தாலும் அன்பளிப்பாக வழங்குங்கள். ஏனென்றால் இன்று பல்கலைக்கழக பட்டப்படிப்புக்கு கட்டாயம் ரிசர்ச் என்ற பகுதி கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சூழலில் உங்களுடைய நூல்கள் நிச்சயம் ஆவணப்படுத்தப்படும். திருகோணமலையில் நீங்களும் எழுதலாம், ஓசை, பொறி போன்ற சஞ்சிகைகள் இன்று ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் அவர்களுடைய தொடர்ச்சியான செயற்பாடுகள். இந்த மூன்று கவிதை சஞ்சிகைகளும் குறிப்பாக திருகோணமலை மண்ணில் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றது மட்டுமல்ல, ஈழத்திலே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற பெருமையாக குறிப்பிடலாம். எஸ்.ஆர். தனபாலசிங்கம் ஆசிரியர் ஆரம்ப காலத்தில் ஒரு வாசகர் வட்டத்தை உருவாக்கி பல எழுத்தாளர்களை உருவாக்கிய பெருமைக்குரியவர். அதை யாரும் மறக்க முடியாது. அதன் மூலம் உருவாக்கப்பட்ட பலர் இன்று தனித்துவமாக செயற்படும் அளவுக்கு இன்று தலை நிமிர்ந்திருக்கின்றார். இதுவரை 1000 கவிதைகளை அவருடைய சஞ்சிகைகளில் பதிவு செய்திருக்கின்றார். 300க்கும் மேற்பட்ட கவிஞர்கள் அவருடைய சஞ்சிகையில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். பிரபலமான எழுத்தாளர்கள் உட்பட, பாடசாலை மாணவர்கள் உட்பட பல்வேறு பலதரப்பட்ட ஆரம்பகால கவிதை எழுத ஆரம்பிப்பவர்கள் கூட அதில் பயிற்களமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பயிற்களங்களில் பதிவு செய்யப்பட்டவர்கள் இன்று பெரும் கவிஞர்களாக மாறியிருக்கின்றார்கள். அவர்கள் தனித்துவமாக தங்களது நூல்களை வெளியிடும் அளவுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றனர். இன்று பத்திரிகைகளில் கவிதைகளை பிரசுரிப்பது மிக குறைவு. காரணம், பத்திரிகைகளில் இடப்பற்றாக்குறை. கடந்த காலங்களில் இன்று 5-6 வருடங்களுக்கு முன்பு பத்திரிகைகளில் கவிதைக்கான தனிப்பகுதி அமைக்கப்பட்டிருந்தது. இன்று அந்த நிலை தினகரன் பத்திரிகையில் மட்டுமே பெரும்பாலும் காணக்கூடியதாக இருக்கின்றது. மற்ற பத்திரிகைகளில் கவிதைக்கான பகுதிகள் மிகவும் அரிதாகவே காணப்படுகின்றது. அந்த வாய்ப்பை உருவாக்கிய பெருமை எஸ்.ஆர். தனபாலசிங்கத்தை சாரும் சஞ்சிகைகளின் ஊடாக அவர் ஆவணப்படுத்தியிருக்கின்றார் என நான் கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
2007 முதல் இற்றை வரை அந்த உரையினை வழங்கி சென்ற அச்சுதன் அவர்களுக்கு நன்றி. எஸ் எம் நியாஸ் ஐயா அவர்கள் ஓய்வு நிலை நீதிமன்ற பதிவாளர் மற்றும் ஆசிரியர் நேயம் குரல் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
பல சமூக விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திய ஒன்றாக இருக்கும், ஒரு விமர்சனத்தை முன்வைக்கும், ஒரு சில நேரங்களில் நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு ஆவணப்படுத்துகின்ற ஒரு விடயமாகவும் இந்த ஆசிரியர் தலையங்கங்கள் இருந்து வந்திருக்கின்றன. இந்த ஆசிரியர் தலையங்கங்களுடைய தொகுப்புகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது
அடுத்து எஸ் ஆர் தனபாலசிங்கம் ஐயா அவர்களுடைய வீரனாக்குவது எது, காலநதியின் சில துளிகள் இரு நூல்களின் வெளியீட்டு நிகழ்விற்கு முதன்மை அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பேராசிரியர் வல்லிபுரம் கனகசிங்கம் ஐயா அவர்கள், முன்னாள் உபவேந்தர், முகாமைத்துவத்துறை, கிழக்கு பல்கலைக்கழகம் அவர்களை முதன்மை அதிதி உரையினை வழங்கி வைக்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இது இந்த போட்டோஸ் இருந்தால் இதில் வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க.
ஏனெனில் இந்த இரண்டு புத்தகங்களும் நான் நினைக்கின்றேன் இவருடைய முயற்சியின் பலனாக ஏறத்தாழ 2007ஆம் ஆண்டிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் மேற்கொள்ளப்பட்ட இந்த பத்திரிகை நீங்களும் எழுதலாம் வாசகர் வட்டம்.